நம்ம இன்னைக்கு கார்த்திகை ஸ்பெஷலாக அப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். கார்த்திகை அன்னைக்கு நம்ம வந்து பொரி உருண்டை அதுக்கப்புறம் அப்பம்லாம் செய்வோம்ல. ஸோ இந்த அப்பம் நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் இருக்க எல்லாரும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பேர் Abhi. Welcome to Indian recipes Tamil. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இந்தியன் ரெசிபிஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்துகிட்டு தண்ணியில் ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ இது ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறி இருக்குது. நீங்கள் மெஷரிங் கப் தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கப் இல்லைன்னா கிண்ணம் எடுத்துக்கோங்க. அதில் நான் சொல்லியிருக்க எல்லா இன்க்ரீடியண்ட்டும் அளந்துக்கோங்க. ஒரு கப் அளவு பச்சரிசிக்கு ஒரு கப் அளவு நுணுக்கின வெல்லம் கரெக்டாக இருக்கும். இது கூடவே கால் கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த வெல்லத்தை நம்ம மண்ணு தூசி இருக்கிறதுனால கரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ ஸ்டவ்வில் வச்சுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இதுக்கு பாகு பதம்லாம் வரணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட் இந்த வெல்லம் வந்து கரைஞ்சா போதும். கரைஞ்சதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஆற வச்சிருங்க. அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஏற்கனவே ஊற வச்சு வச்சுருக்க அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. நல்லா இது போல் வடிகட்டி சேர்த்துட்டு இது கூடவே ரெண்டு மூணு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஏலக்காய் பவுடர் வச்சுருந்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்து பண்ணும்போது இந்த அப்பம் வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்து எந்த அளவு முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் தோல் உரிச்சிட்டு வாழைப்பழம் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வாழைப்பழத்தை நான் இது போல் சின்ன சின்னதாக பிச்சு சேர்த்துக்கிறேன். வாழைப்பழம் ரொம்ப சின்னதாக இருந்ததுன்னா நீங்கள் ரெண்டு வாழைப்பழம் சேர்த்துக்கோங்க. வாழைப்பழம் சேர்க்கறதுனால இந்த அப்பம் வந்து நல்லா சாஃப்டாக ரொம்ப பஞ்சு போல் இருக்கும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. வாழைப்பழம் சேர்த்து அரைக்கும் போது அரிசி இன்னுமே நல்லா நைஸாக அரைப்பட்டுரும். இப்போ இதில் ஒரு சன்னி வச்சுட்டு நம்ம ஏற்கனவே கரைச்சி ஆற வச்சு வச்சுருக்கோம்ல வெள்ளைப்பாகு, அதை வந்து இது கூட சேர்த்துருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைக்கணும். நம்ம எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைப்போமோ தண்ணிக்கு பதிலாக இந்த வெள்ளைப்பாகை சேர்த்து சேர்த்து அரைக்க போகிறோம். இப்போ நல்லா அரைச்சாச்சு. மீதம் இருக்க வெள்ளைப்பாகையும் வடிகட்டி சேர்த்துட்டு நம்ம அரைச்சிடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு மண் தூசி இருந்திருக்கு. ஒருவேளை மண் தூசி இல்லாத வெல்லம்னா நீங்கள் அப்படியே கூட சேர்க்கலாம். மண்ணெல்லாம் இருக்குன்னா கண்டிப்பாக வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் மறுபடிக்கும் நல்லா அரைச்சிட்டு ஒரு பவுலில் சேர்த்துருங்க.
அரிசி எந்த அளவுக்கு நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைப்பட்டிருக்கோ அந்த அளவுக்கு அப்பம் நல்ல சாஃப்டாக பஞ்சு போல் வரும். அவ்வளோதான், மாவு தயாராக இருக்குது. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சூடுபடுத்திக்கோங்க. நான் வந்து கடலெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் நார்மல் ரிஃபைண்ட் ஆயில் கூட யூஸ் பண்ணலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கரண்டி மாவு எடுத்து இது போல் சேர்த்துருங்க. சேர்த்ததும் நல்லா உப்பி வரும் பாருங்கள் இந்த மாதிரி. இதுக்கு மேலே கொஞ்சமாக அந்த சூடான எண்ணெயை தெளித்து விடுங்க. நம்ம பூரியெல்லாம் செய்யும்போது பண்ணுவோம்ல அந்த மாதிரி. அடுத்து ரெண்டாவது பக்கம் திருப்பி போட்டு அடுத்த பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறமா இந்த அப்பத்தை நம்ம வெளியில் எடுத்துடலாம். கடாய் வந்து நல்ல அகலமான கடாயாக இருந்தால் ரெண்டு மூணு அப்பம் ஒரே டைமில் செய்யலாம். இப்போ பாருங்கள், நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். நீங்கள் இதே அப்பத்தை இதுக்கு கொஞ்சம் முன்னாடி ஸ்டேஜில் கூட எடுக்கலாம், அது இன்னுமே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் எடுத்திங்கன்னா வெளியில் ஏர் நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். லேசாக ஒயிட் கலர் இருக்கும்போதே நீங்கள் வெளியில் எடுத்துட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இதே போல் மீதம் இருக்க எல்லா மாவுலையும் நம்ம அப்பம் செஞ்சிடலாம். அவ்வளோதான். ரொம்பவே குறைவான பொருட்கள் வச்சு ரொம்ப குறைவான நேரத்தில் இன்ஸ்டண்ட்டாக நம்ம karthigai appam செஞ்சுருக்கோம். நீங்களும் கண்டிப்பாக இந்த கார்த்திகைக்கு உங்கள் வீட்டில் இதே மாதிரி அப்பம் செஞ்சு அசத்துங்க. வீட்டில் இருக்க எல்லாரும் இன்னும் கொஞ்சம் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஏன்னா இதோட டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு பஞ்சு போல் உள்ள நல்ல சாஃப்டாக இருக்குது. இதை நீங்கள் ரொம்ப நேரம் வச்சுருந்து சாப்பிடும்போது கூட இந்த சாஃப்ட்னஸ் வந்து கம்மியாகாது. ரொம்ப நேரத்துக்கு அப்புறமாவும் நல்லாவே சாஃப்டாக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அப்பம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுல? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.